அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி ரொம்ப அழகழகான கம்மல்கள், டாலர் Chains காம்போ எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய டாலர் செயின் காம்போ தான். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்லையும் சரி வாட்ஸ்அப்லையும் சரி டாலர் Chains காமிங்க வித் கம்மலோட காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகான ஒரு ஹார்டின் மாடலில் வரக்கூடிய ஒரு செயின் இது. இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகாக ஒரு ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் ஒரு இயரிங்கும் வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 110 ஸ்டோன்ஸ் இருக்குது இந்த டாலரில் மட்டும். ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டி டாலர். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு டிசைன். இதில் உருவம்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுலாம் பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் YE1 YE2 number போட்டிருப்பேன். அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலே போதும். உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க டாலர் செயின் காம்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபுல் ஏடி ஸ்டோனில் வரக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் தான். ரொம்ப குவாலிட்டியான ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிடிச்சி வாங்கியிருக்கீங்க. அதுக்கு பேர் பண்ணுற மாதிரி ரொம்ப அழகான ஒரு கம்மலும் இருக்குது. 30 இன்ச்சஸ் செயினும் நான் இதில் கோத்துருக்கேன். இந்த செயின் டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் டாலர், ஒரு ஐம்பொன் கம்மல் அண்ட் இந்த செயின் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு 980 ரூபாய் தான். இதெல்லாம் ரொம்ப பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். ஸோ கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் ஒரு டாலர் செயின், கம்மல், அட்டிகைன்னு ஒரு செட்டு வந்து எப்போவுமே எல்லாருக்கிட்டையும் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஸோ எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நீங்கள் அழகாக போட்டு போகலாம். ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணி நீங்கள் ஒரு மேரேஜுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே இந்த மாதிரி ஐம்பொன் ஜுவல் செட்லாம் இருக்கிறது ரொம்ப நமக்கு சேஃப்டி தான். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இந்த டாலர் செயின் பாருங்கள். இந்த டிசைனே எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நார்மல் லைட்டிங்லேயே அப்படி தக தகன்னு இருக்கு பாருங்க. ரொம்பவே அழகான ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸ்ல டிசைன் பண்ணிருக்கக்கூடிய இந்த டாலர்ல பார்த்தீங்கன்னா 130 ஸ்டோன்ஸ் இருக்கு. இதுக்கு பேர் பண்ற மாதிரியான ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கம்மலும் இருக்கு. ஒரு 30 இன்ச்சஸ் செயின்லேயும் நான் கொடுத்துருக்கேன். இவ்வளோ ஒரு அழகான ஒரு பெரிய டாலர் அண்ட் அந்த கம்மல், இந்த செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 990 ரூபாய். நீங்கள் நினச்சி பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பர் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ்னு உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ஒரு அட்டகாசமான டாலர் செயின் காம்போனே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 154 கல் இருக்கக்கூடிய நல்ல ஒரு அழகான ஒரு டாலர் இது. பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய இந்த டாலருக்கு பேர் பண்ணுற மாதிரியான ஒரு மல்டி கலர் ஸ்டோன் கம்மல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து நான் 24 இன்ச்சஸ் செயினில் தான் கோத்துருக்கேன். இது நீங்கள் வேணும்னா கூட 30 இன்ச்சஸில் மாற்றிக்கலாம். மேலே உங்களுக்கு ஒரு 50 to 60 rupees அவ்வளோதான் அதிகமாகும், ரொம்பலாம் அதிகமாகாது. சில பேர் 24 இன்ச்சஸ்லேயே நல்லா ப்ரிஃபர் பண்ணுறீங்க, சில பேர் 30 இன்ச்சஸ் வேணும்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் விலையும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஐம்பொன் டாலர் Chains ஐ பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற மாதிரி தாங்க, டாலர் வந்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி டாலர் இருக்கும், ஐம்பொன்னில் இருக்கும். செயின் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக மைக்ரோ பிளேட் தான் இருக்கும். நீங்கள் எங்கே வாங்கினாலுமே ஐம்பொன் டாலர் செயின் சொன்னாலும் செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட் தான் இருக்கும், ஐம்பொன்னில் இருக்காது.
எல்லா டாலர் Chains காம்போமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா white and green colour stone. இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு செட்டு ரெண்டு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க. மல்டி கலரில் ஒரு காம்போ, ஒயிட் அண்ட் க்ரீனில் ஒரு காம்போ, ஒயிட் அண்ட் ரூபியில் ஒரு காம்போ, அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப அழகாக போட்டுக்கலாம். இந்த காம்போ வந்து ஒரு சூப்பர் பெஸ்ட் ஆஃபர்னே சொல்லுவேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான டிசைனில் இருக்குது. இந்த white and green colour stones எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த டிசைனே வந்து நடுவில் வந்து ஒரு அழகான ஒரு மாலை போட்ட மாதிரி இருக்குது. அந்த டாலர்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பர் ஜிமிக்கியும் இருக்குது. இதுவும் ஒரு ஐம்பொன் கம்மல் தான். இது வந்து நான் 13 இன்ச்சஸ் செயினில் கொடுத்துருக்கேன். இவ்வளோ பெரிய டாலர் செயின் கம்மல் எல்லாமே சேர்த்தே வெறும் 990 ரூபாயினும் போது கண்டிப்பாக நினச்சே பார்க்க முடியாத ஒரு சூப்பர் ஆஃபர் ப்ரைஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான டபுள் லேயர் ஜிமிக்கி தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோல்டு லுக்கில் இருக்க பாருங்க. கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணியிருக்கு. அப்படியே ஒரு கோல்டு கம்மலோட ரெப்ளிகானே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அழகான டிசைன் இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு மேலே டாப் போர்ஷனில் மட்டும்தான், மிடில் ஒரே ஒரு ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கம்மல்னே சொல்லலாம். வெறும் 300 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு ஐம்பொன் கம்மல் கிடைக்கும்போது மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா நகைகளையுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே பார்சல் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுக்கணும். ஒருத்தர் பார்சல் ஓப்பன் பண்ணுங்க, ஒருத்தர் வீடியோ எடுங்க. அப்போ தான் கிளியராக பார்க்க முடியும். ஃபியூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ்னா கூட கொரியர் சைடில் செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ மஸ்ட்டு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் ஜிம்கா தான். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தடியான ஒரு திக் பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது உங்களுக்கு. ஜிம்கா போர்ஷனில் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஸ்டோன் ஒர்க் இருக்குது, கட் ஒர்க்ஸ் இருக்குது. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்குது. மேலேயும் டாப் போர்ஷன் வந்து சூப்பரான ஒரு டிசைனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிட்டாச்சபிள் மாடல். அதாவது டாப் போர்ஷனையும் பாட்டமையும் நீங்கள் தனித்தனியாக கட்டிக்க முடியும். ஸோ உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக டாப் மட்டும் தனியாக போட்டுக்கிறாங்கன்னா கூட போட்டுக்கலாம். நீங்கள் வேணும்போது இல்லை ஜிமிக்கி ஆட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனில் இருக்கக்கூடிய இந்த கம்மல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். கம்மல், வளையல், அட்டிகை, டாலர் Chains நிறைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ எந்த நகை பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் வாங்கினாலுமே ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கு ஒரு கொரியர் சார்ஜ் தான் கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான இந்த ஐம்பொன் அட்டிகை தான். Full and full ruby colour ஸ்டோனில் ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் ஒரு கான்ட்ராஸ்டான green colour, blue colour, white கலர்லாம் சாரீ கட்டிட்டு இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதோட plating work, stone works, cut works எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவ்வளோ அவ்வளோ பிரீமியமான குவாலிட்டியில் இருக்கும். இதுவே நீங்கள் வந்துட்டு நார்மல் செகண்ட் குவாலிட்டியும் பார்த்துருப்பீங்க. பட் அந்த மாதிரிலாம் தொடர்ந்து ஐம்பொன் நகைகள் வாங்குறவங்களுக்கு தெரியும் அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு வாங்கும்போதே. நான் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் லைட்டிங்கில் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ரூபி கலர் ஸ்டோன் ஐம்பொன் அட்டிகை. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இவ்வளோ சூப்பரான ஒரு அட்டிகை வந்து வெறும் 570 ரூபாய் தான். இந்த மாதிரி ஒரு ஐம்பொன் அட்டிகை போட்டுட்டு நீங்கள் ஒரு டாலர் செயின் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய நகை போட்ட மாதிரி ஒரு லுக்கே வந்துடும். இவ்வளோ அழகான இந்த ப்ரீமியம் ஐம்பொன் அட்டிகை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்க ரொம்ப அழகான இந்த ஜிம்கா தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு மைக்ரோ பிளேட்டட் ஜிம்கா. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஜிம்கா இது. மேலே ஃபுல்லாக பாருங்கள் முத்து வச்ச மாதிரி இருக்கும். முத்து வச்ச மாதிரியான நகைகள்னாலே பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சில்க் சாரீலாம் கட்டிட்டு முத்து வச்ச மாதிரி ஜுவல்ஸ்லாம் போடும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு கூண்டு மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக அரும்பு இருக்க மாதிரியான ஒரு சூப்பரான ஜிம்கா மாடல். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து Whatsappல மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் 250 ருபீஸ் தான் போட்டிருக்கேன்.
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப லிமிடெட் ஸ்டாக் தான். பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியறதில்ல. மெசேஜ் அனுப்பிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது கண்டிப்பாக டிலே ஆனாலும் உங்கள் மெசேஜ்க்கு நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு ஃபார்மிங் ஜிம்கா தான். இது வந்து ஐம்பொன் இல்லை, ஆனால் இது வந்து 1 கிராம் ஃபார்மிங் ஜிம்கா சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஜிம்கா. ரொம்ப ரொம்ப சூப்பரான அப்படியே ஒரு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஜிம்கா இது. இது நீங்கள் கோல்டு இல்லை நீங்களே சொன்ன கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு மேன்யூட் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டோன்ஸ்லாம் இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஜிம்கா வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாய்ஸ்னு சொல்லலாம். ட்ரெடிஷ்னல், செமி ட்ரெடிஷ்னல் மாதிரியான ட்ரெஸ்ஸஸ்க்கு இந்த மாதிரி ஜிம்காலாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு காலேஜ் கோயர்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் மிடில் ஏஜில் யார் இருக்காங்கனாலும் இந்த மாதிரி ஒரு ஜிம்கா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக கோல்டு லுக்கில் நீங்கள் போட்டுக்கலாம். நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த ஜிம்கா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான இந்த ஐம்பொன் ஜிம்கா தான். இந்த ஐம்பொன் கமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. எவ்வளோ அழகான வேலைப்பாடுகள் பாருங்கள். மேலே ஃபுல்லாக உங்களுக்கு சக்கரம் மாதிரி ஒரு டிசைன் வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் இருக்குது. கீழே உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஜிம்முக்கு இது பார்வையான ஒரு கம்மல் இது. ஃபுல் அந்த ஐம்பொன் ஜிம்கால உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஃபுல் லேயர் வந்திருக்கு. கீழே உங்களுக்கு ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஜிம்கானே சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் ஃப்ளீட்டில் ஒரு சாரீ கட்டிட்டு இந்த மாதிரி ஒரு கம்மல் போட்டுக்கிட்டு நீங்கள் நெக்குக்கு வந்து ரொம்ப நிறையெல்லாம் போடணும் இல்லை, ஒரு ஷார்ட் செயின் சிம்பிளாக போட்டால் கூட போதும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அட்டகாசமாக இருக்கும். நல்ல பெரிய பெரிய ஜிம்காலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி கம்மலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு வேலைப்பாடு இருக்க ஒரு ப்ரீமியம் ஐம்பொன் ஜிம்கா இது. உங்கள் வீட்டில் ஒரு காலேஜ் போகிற பொண்ணுங்களோ அந்த ஏஜில் இருக்கிற பொண்ணுங்களோ இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஜிம்காலாம் வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக போட்டுப்பாங்க. நான் சொன்ன மாதிரி இதை ஸ்டைல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டாலர் செயின் தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஸ்டோன் இல்லாத டாலர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு சூப்பரான டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் டாலர் இது ரொம்ப அழகான ஒரு தாமரை டிசைனில் சுற்றி ஒரு ஆர்ச் இருக்கா மாதிரி, கீழே உங்களுக்கு ஹேங்கிங் இருக்கா மாதிரி எவ்வளோ அழகான ஒரு டாலர் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் டார்க் கலர் ட்ரெஸ்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கையில் வச்சு காமிக்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு சைஸ் ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக தான். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த டாலர் வந்து நான் உங்களுக்கு 30 இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். சில பேருக்கு ஸ்டோன் இல்லாமல் ப்ளைனாக போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப சூப்பரான பர்ஃபெக்ட் சாய்ஸ். செயினுமே பார்த்தீங்கன்னா நல்லா திக் பேட்டர்னில் வரக்கூடிய சூப்பரான ஒரு செயின் இது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான டிசைன் இருக்கக்கூடிய இந்த ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் டாலர். இந்த ஐம்பொன் கம்மல் அந்த செயின் தான். செயின் பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் அது. ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் வித்தவுட் எனி உருவம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. 24 இன்ச்சஸ் செயினில் தான் கோத்திருக்கேன். கிட்டத்தட்ட 96 ஸ்டோன்ஸ் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய இந்த செட்டு வந்து உங்களுக்கு காம்போ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபோட்டோஸ் அண்ட் அப்டேட்ஸ் பார்க்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எப்போவுமே இருக்குது. நிறைய பேர் ஆப்ஷன் இருக்கா, ஃபெசிலிட்டி இருக்கான்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக எப்போவுமே இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா நீங்கள் கொரியர் கொண்டு வரவர்கிட்ட காசை கொடுத்துட்டு நீங்கள் அந்த பார்சலை வாங்கிக்கிறது தான். ஸோ அந்த ஃபெசிலிட்டி நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான அற்புதமான ஒரு தாமரை டாலர். நல்ல கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்ல பார்வையாக பெருசாக தெரியக்கூடிய ஒரு டாலர் தான். நல்ல ஒரு 30 இன்ச்சஸ் செயினில் கோத்திருக்கேன். இதெல்லாம் நீங்கள் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கேருந்து தூரத்துலேருந்து பார்த்தாலுமே ஒரு அழகான தாமரை டாலர்னு தெரியக்கூடிய அளவில் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு டாலர்.
அதோட லீஃப் பேட்டர்ன்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோனில் மிடில் மட்டும் அழகாக திலகா மாதிரி ரூபி கலர் ஸ்டோன் கொடுத்து சூப்பரான இந்த டாலர் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப அழகான ஒரு காம்போ தான். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் அந்த டாலர் பேட்டர்ன் பாருங்கள், ரொம்ப அழகாக ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குது. அந்த ரெக்கை வந்து பறக்கிற மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த டாலரு. இந்த கம்பல் டிசைனுமே ரொம்ப அழகாக இருக்கும். பாட்டம் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வந்துட்டு ரெண்டு பக்கம் குட்டி குட்டியாக ஒரு வளைஞ்சிருந்து அதில் ரூபி கலர் ஸ்டோன் இருக்கும் பாருங்க. இந்த டாலர் Chains கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். நீங்கள் கோல்டுலன்னு யார்ட்டையும் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்க இந்த கம்மல், இந்த டாலர், இந்த செயின் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு 980 ரூபாய் தான். ஸோ காம்போ ஆஃபரில் கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து நீங்கள் ஷேர் பண்ணி கூட இதெல்லாம் வாங்கிக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது 30 இன்ச்சஸ் செயினில் கோத்திருக்கக்கூடிய இந்த சூப்பரான தாமரை டாலர் தான். நல்லா எவ்வளோ பெரிய டாலர் பாருங்கள். 30 இன்ச்சஸ் செயினுமே நல்லா பெருசாக இருக்குது. அந்த தாமரையோட இதழ்களில் வந்து உங்களுக்கு அழகாக கட் ஒர்க் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எங்கேருந்து பார்த்தாலுமே ரொம்ப அழகாக தெரியக்கூடிய சூப்பரான ஒரு தாமரை dollar. White and ruby colour ஸ்டோனில் அந்த தாமரையோட லீஃப் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கம்மல் இது. ரொம்ப அழகாக இந்த தாமரை டாலருக்கு செட்டாக இருக்கும் அது. ஸோ இவ்வளோ அழகான ஒரு காம்போ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சா மட்டும் தான் நான் வீடியோ போடும்போது நீங்கள் உடனே பார்க்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு எந்த நகை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.